மருமகள் புது கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நோட்டிபிகேஷன்ஸ்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மலையில மீன் குழம்பு என்னங்க நீங்க உக்காந்து என்ன யோசிக்கிறீங்க ஏனோ அத்த ரொம்ப நேரமா நானும் பாக்குறேன் மாமா இங்கே உக்காந்துக்கிட்டு அந்த ஆத்தையே பாத்துக்கிட்டு இருக்காரு என்னங்க எதுக்காக இங்க வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க ஒன்னும் இல்ல காந்தோம் எப்பவுமே நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற இந்த ஆறு காலியாக இருந்ததா நான் பார்த்துருக்கேன் இப்ப பாரு எவ்வளவு தண்ணியோட அழகா இருக்கு ஆமாங்க நான் கூட சரிய கவனிக்கல பாக்க ரொம்ப அழகா இருக்கு மழை அதிகமாக வந்தாலும் பிரச்சனை தான் அதுக்கப்புறம் ஆத்து தண்ணி அதிகமாகி ஊருக்குள்ள வரும் இது மழை காலங்க மழை அதிகமாக வருமா கம்மியா வருமானு யாருக்கு தெரியும் சரி மாமா காஃபி எடுத்துக்கோங்க அத்த நீங்களே எடுத்துக்கோங்க எனக்கு இப்போ ஒன்னு தோணுது காந்தோம் என்னங்க அது எனக்கு இந்த மழையில மீன் குழம்பு சாப்பிடணும் போல தோணுது மீன் குழம்பு இருந்தா நல்லா தான் இருக்கும் ஆனா இப்ப மீனுக்கு எங்க போறது மனசு இருந்தா நமக்கு எது வேணும்னாலும் கிடைக்கும் அப்படியா சரி மழையில போய் மீன் வாங்கிட்டு வாங்க அத்த என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு ஆத்து கிட்ட போய் நின்னு சத்தமா கத்துங்க எதுக்குமா கத்தனும் ஒண்ணு இல்ல மாமா வீட்டுல அத்தை கத்தினாலே நாம எல்லாரும் பயந்துருவோம்ல அந்த மாதிரி ஆத்தங்கரையில போய் நின்னு கத்தனாங்கன்னா அந்த மீனெல்லாம் பயந்து அதுக்கப்புறமா கரை ஒதுங்கிடுமே கோமலி சொன்னதை கேட்டு ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு என்ன கோமலி கிண்டலா இருக்கா அட அத்தை நான் ஏத்த உங்களை கிண்டல் பண்ண போறேன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கு அப்படிங்கறத மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் ஆமா காந்தோம் ஆத்துல தான் இவ்வளோ தண்ணி இருக்கு அப்ப மீனும் நிறைய தானே இருக்கணும் ஆமா மழை இல்லைனா நிறைய பேர் வலையை கொண்டு வந்து போட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு தான் போறாங்க அப்படியா ஆமாம் மாமா பக்கத்தில் இருக்கிற நாம தான் மீன் பிடிக்கவே மறந்துட்டோம் சரி அப்ப நானும் போய் மீன் பிடிக்கிறேன் அப்படி ராமாராவ் ஆத்துக்கு போய் வலையை போட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு பாத்தியா காந்தம் மழையில மீன் கிடைக்காதுன்னு சொன்னியே எவ்வளோ மீனை பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன் பாரு இப்ப என்ன நீங்க இவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செய்யணும்னு சொல்றீங்களா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அதுக்கு நிறைய பணம் செலவாகும் பேசாம இந்தமலி உனக்கு மீன் குழம்பு செய்ய வருமா என்ன இவங்க என்ன சமைக்க சொல்லிடுவாங்களோ எனக்கு மீன் குழம்பு சமைக்கவே வராதே இவங்க என்ன சொல்லுவாங்களோ எப்படியாவது மேனேஜ் பண்ணி சமைச்சு கொடுத்துட வேண்டியதுதான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க கொமலி சமைக்க வருமா வராதா அத சொல்லு நல்லாவே சமைப்பாத்த சரி இன்னைக்கு குழம்பு நீ வச்சுடு அப்பதான் ராஜேஷ் அங்க வந்தான் பேசிக்கிட்டு இருக்க இப்படி இப்படி நானும் ஏன் சொல்ற யார போய் சமையல் செய்ய சொல்ற இன்னைக்கு மட்டும் கோமளி போய் சமையல் செஞ்சான்னு வச்சுக்கோ நாளைக்கு நம்ம நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கும் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்களா ஏண்டா அப்படின்னு சூரியகாந்தம் குழப்பமா கேட்டாங்க எதுக்கா நம்மளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு கோமளி சமைச்சா நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் போய் சேர வேண்டியது இருக்கும் ஏண்டா இப்படி சொல்ற பின் என்னமா சொல்ல சொல்ற அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ கோமலி டீல சக்கரைக்கு பதிலா பிளீச்சிங் பவுடர் போட்டு கொடுத்தா நல்ல வேலையா எல்லாரையும் நேரத்துக்கு சரியா ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் சேர்த்து விட்டேன் அதான் யாருக்கும் எதுவும் ஆகல இப்ப என் பையன் என்னன்னா மீன் குழம்புல அரளி வதைய அரைச்சி போட்டுட போறா நான் இப்ப சமையல் கத்துக்கிட்டேங்க நல்லாதான் சமைப்பேன் எனக்கு டவுட்டு தான் சும்மாடா கோமலி நல்லா சமைப்பா அப்படி கோமலி சமைச்சு முடிச்சு சாப்பிட எல்லாரையுமே கூப்பிட்டா

கொஞ்சம் மீனை ஃப்ரை பண்ணிட்டேன் அப்படியே கொஞ்சம் மீனை குழம்பு வச்சேன் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கட்டும்னு மிக்சியில் மீனை போட்டு அரைச்சி ரசம் வச்சுருக்கேன் எல்லாரும் மிளகாத்தில் உப்பு போட்டு குழம்பு செய்வாங்க ஆனால் நான் மட்டும் வெள்ளம் சக்கரை போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன் ஆனா இப்படி எல்லாம் சமைக்கணும்னு உனக்கு எப்படி தோணுது கோமலி எல்லார மாதிரி நாமளும் சமைச்சா எப்படிங்க கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ணணும்ல பாத்தியாமா உன் மருமக எப்படி சமைச்சிருக்கான்னு நீ என்னமோ அவளையே சமைக்க சொல்லி சொல்றியே இவ சமைச்சி கொடுக்கலம்மா நாம எல்லாம் சுடுகாட்டுக்கு போறதுக்கு ஒரு ரூட்டு போட்டு கொடுக்குறா மடி கோமலி எனக்கு ஒரு சந்தேகம்மா கரெக்டுப்பா எனக்கும் அதே சந்தேகம்தான் இதை சாப்பிட்டா நாம உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற சந்தேகம் தானே அவகிட்ட கேட்டு சொல்லுப்பா நான் கொண்டு வந்ததில் ஒரு பெரிய மீன் இருந்துச்சு அந்த மீனோட வயிறு முழுக்க முட்டை இருந்துச்சு அதை என்ன பண்ண அந்த முட்டையை வச்சு நான் ஆம்லேட் மாமா அதை உங்களுக்கு தான் போட்டிருக்கேன் பாத்தியா இவ சமைச்சா இப்படி தான்ப்பா இருக்கும் ஏமா நீ ஆராய்ச்சி பண்ண எங்களை தவிர வேற யாரும் உனக்கு கிடைக்கலையாமா சமையல் தெரியலனா தெரியலன்னு சொல்ல வேண்டியது தானே எதுக்குமா இந்த ஆராய்ச்சி எல்லாம் என்ன அத்தை நீங்களும் நீங்க தானே என்ன சப்போர்ட் பண்ணணும் என்னைக்காவது நல்லா சமைக்கணும் அப்படிங்கிற என்னுடைய எண்ணத்தை நீங்க தானே அத்தை உற்சாகப்படுத்தணும் என்னைக்காவது ஒரு நாள் நான் செய்யற சமையல் சூப்பரா இருக்குன்னு நீங்க சொல்லத்தான் போறீங்க அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆமாடி கோமலி கல்யாண ஆன புதுசில உன் மாமியாருக்கு சமைக்கவே தெரியாது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆராய்ச்சி பண்ணி இதோ இப்பதான் இப்படி சமைக்க கத்துக்கிட்டா அவளுக்கு நீ எவ்வளவோ பரவாயில்ல நீ பாட்டுறீங்களா எனக்கு போடலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே அது கேட்டு ராஜேஷ் ராமராவ் சிரிச்சாங்க ராஜேஷ் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வா நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன் அதுக்குள்ள பக்கத்து வீட்டு சாந்தமா அங்க வந்தாங்க ஏன்னா சூரியகாந்தம் உங்க வீட்ல மீன் குழம்பு வாசம் வந்துகிட்டு இருக்கு என் மருமக பலவிதமா சமைச்சி வச்சிருக்கா வாசம் மூக்க தொலைக்குது இன்னும் நாங்க சாப்பிடவே இல்ல நீ வந்துட்டல வா நீ சாப்பிடு சரிமா நான் மார்க்கெட்டு போய் மீன் வாங்கிட்டு வரேன் எப்படியும் சாந்தமா வந்திருக்காங்கல்ல அவங்க இந்த சாப்பாட்டை சாப்பிடுவாங்க நான் வரும்போது டேப்லெட் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன காந்தோம் மெடிக்கல் ஷாப்பு டேப்லெட்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் உன் புள்ள ஒண்ணும் இல்ல சாந்தம்மா மழை காலம்ல உடம்புக்கு முடியாம போயிடுமோ என்னவோ அதனால முன்னாடியே டேப்லெட் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா நீ போட ராஜேஷ் என்ன காந்த இது விதமாக மருமக சமைச்சு வச்சிருக்கா ஆமாம் ஆமா எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த சமையல் பேரை சொன்னாங்க சூரியகாந்தம் ஐயோ எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணுமா சாவு தேடி உங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி இல்லை இருக்கு இங்கே வந்த பாரு என்ன சொல்லணும் இனிமே இந்த வீட்டு பக்கம் வரவே மாட்டேமா அப்படின்னு சொல்லி வந்த வழியே ஓடி போயிட்டாங்க அத பார்த்து எல்லாருமே அந்த சாந்தம்மா எப்ப நம்ம வீட்டுக்கு வந்தாலும் இங்க இருக்கிறத அங்க அங்க இருக்கிறத இங்கன்னு சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் சண்டையை ஊட்டி விட்டுருவா அதான் சாந்தம்மாவ எப்படி நம்ம வீட்டுக்கு வராம இருக்க வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் நல்ல வேலையா இன்னைக்கு உன்னோட சமையலை கேட்டு அவளே இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அம்மாடி கோமலி இனிமே சமைச்சிடுறேன் கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் வாங்கிட்டு வந்த மீனை போட்டு சூரியகாந்தம் சமையல் செஞ்சாங்க அதுக்கப்புறமா சமைச்ச சாப்பாட வீட்டுல இருக்கிற எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க இது என்னைக்கான கதை இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நன்றி ராமபுரம் அப்படிங்கற ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு அந்த குடும்பத்துல அவங்க பெரிய பிள்ளையான ராஜேஷ் மருமக கோமலி சின்ன புள்ள மோகன் மருமக சாந்தினி இருந்தாங்க என்ன காந்தோம் என்ன ஆச்சு ரொம்ப கவலையா உட்காந்து என்னங்க பண்ண சொல்றீங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டைதான் யாரு மருமகளங்கள சொல்றியா பின்ன வேற யார பத்தி சொல்ற அவங்க சின்ன பசங்க காந்தோம் அவங்களுக்கு நீதான் எடுத்து சொல்லணும் அவங்க பேச்ச எங்க கேக்குறாங்க மருமகளுங்களாச்சே சண்டை போட்டுக்கும்போது போது நாம் போய் தடுக்கலாம்னு முயற்சி பண்ணாலும் நம்ம பேச்சை மதிக்க மாட்டேங்கிறாங்க எனக்கு போது போது நான் ஆயிடுதுங்க நீ சொல்றதும் உண்மைதான் பெரிய மருமக கோமலியோட புள்ள கருப்பா இருப்பான் சின்ன மருமக சாந்தனியோட புள்ள வெள்ளையா இருப்பான் இதை பத்தி தான் ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இதுக்கு நாம ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணும் காந்தோம் நானும் அதை பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்பதான் கிஷோர் அழுதுகிட்டு இருக்கிறத ராமாராவ் பார்த்தாரு என்னாச்சிப்பா எது தாத்தா அது வந்து சித்தி என்ன திட்டாங்க திட்டங்களா ஏன் திட்டுனாங்க நான் கருப்பா இருக்கிறனா தம்பி கூட நான் விளையாட சாந்தினி சொல்லுங்க நான் ஏதோ மாமா அவனே ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா சாந்தினி உன் பிள்ளைய விட என் புள்ள நல்லா படிப்பா அது உனக்கு தெரியும்ல என் புள்ளிய மாதிரி உன் புள்ள படிப்பானா நல்லா கேம்ஸ் விளையாடுவான் என் விளையாடுற மாதிரி உன் புள்ள விளையாடுவானா அதுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்கல்ல அந்த மாதிரி எந்த விளையாட்டு யாராலையும் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி சீனோ கிஷோர் அங்கேருந்து விளையாடுறதுக்காக கூட்டிக்கிட்டு போயிட்டான் பாத்தீங்கலாமா வளர குழந்தைங்க உங்களுக்கே பாடம் கத்து கொடுக்குற நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க இங்க பாரு சாந்தினி சின்ன பசங்க நெஞ்சில விஷத்த கலக்காத சாந்தினி கோச்சுக்கிட்டு அவருடைய ரூமுக்குள்ள போயிட்டா ஒரு நாள் சீனு கிஷோர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க சீனு நீ நல்ல கேம் விளையாடுறடா ஆனா நீ என்னை விட ரொம்ப நல்லா படிக்கிறியடா நான் நல்லா படிக்கிறது உண்மைதான் ஆனா உன்ன மாதிரி கேம் விளையாடணும்னு எனக்கு ஆசை ஆனா எனக்கு கேம் விளையாட வராது எனக்கு ஒன்னா நல்லா படிக்கணும் எல்லார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் எல்லாரும் என்ன பாராட்டணும் அப்படின்னு ஆசையாக இருக்கு என்னவோடா எனக்கு படிப்பு மட்டும் வரவே மாட்டேங்குது என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்போ ஒன்று பண்ணலாமா உன்ன மாதிரி நான் வெள்ளையா மாறினா நல்லா கேம்ஸ் விளையாடுவோம் போல நீ என்ன மாதிரி கருப்பா மாறினா நல்லா படிப்பு போல தெரியுது இந்த ஐடியா நல்லா இருக்கு ஆனால் எப்படி மாறுறது சாந்தினி சித்தி வெள்ளையா இருப்பாங்கல்ல அவங்க முகத்துக்கு என்ன பூசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீ என்கிட்ட வந்து சொல்லு அப்போ அதை நான் பூசிக்கிறேன் அம்மா என்னால் பூசுறாங்களோ எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்டா நீ பூசிக்கோ நான் இனியிலேருந்து குளிக்க போகிறதே இல்லை அவ்வளோதான் கொஞ்ச நாளில் நீ என் கலருக்கு மாறிடுவேன் அதுக்கப்புறம் நான் உன்னோட கலருக்கு மாறிடுவேன் சீனோ ரூமுக்கு போய் அவங்க அம்மா யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்தா அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா கிஷோர் டேய் இப்போ நான் எப்படிடா இருக்கேன் பார்க்க அழகாக இருக்கடா ஒன்று பண்ணு நீ இப்படியே எங்கள் அம்மா பக்கத்தில் போ நான் என் முகத்துக்கு மைய பூசிக்கிட்டு பெரியமா கிட்ட போற அவங்க ரெண்டு பேரும் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம் சரி வா போகலாம் அப்படி கிஷோர் சாந்தினி ரூமுக்கும் சீனு கோமலி ரூமுக்கும் போனாங்க அப்போ சாந்தினி பார்த்து ஐயோ பேய் வந்துச்சு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சத்தமாக கத்திக்கிட்டு சாந்தினி வெளியே வந்தா கோமலியும் கத்திக்கிட்டு வெளியில் வந்துட்டா அடியே வீணா போன எதுக்கு எதுக்கு பட்டப்பகலில் பேய் பேய்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் பேய் தான் இதில் உங்களை பயமுடுத்த பேய் வந்திருக்கா அத்த எங்களை திட்டாம கொஞ்சம் அங்க பாருங்க குட்டி பெய்யுங்க ஒன்னு வெள்ளை பேயி ஒன்னு கருப்பு பேயி வெள்ளையா மாறுன கிஷோர் பெய்யும் கருப்பா மாறுன சீனு நம்ம மொத்தத்துல பசங்க தான் ரெண்டு பேரும் காந்தம் உனக்கு இன்னுமா தெரியல நல்லா பாரு நம்ம பேர பசங்க தான் எனக்கும் தெரியுதுங்க சும்மா திட்டி பார்த்தேன் அம்மாடி சாந்தினி கோமளி பாத்தீங்களா நீங்க ரெண்டு பேரும் பண்ணது இந்த அளவுக்கு வந்திருக்கு கிஷோர் என்னுடைய கிரீம் எல்லாத்தையும் எடுத்து பூசிக்கிட்டியா இது போட்டா நீ வெள்ளையாக மாட்ட அம்மா வெள்ளையா இருந்தாதான் நீ வெளியாக முடியும் என்ன சொல்ல வர என் முகந்த கருப்பு என் மனசு நல்ல வெள்ளதா உன்ன மாதிரி மனசு கருப்பு கிடையாது பெரியம்மா கிஷோருக்கு நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன் அம்மா சீனுவோட தப்பு எதுவும் இல்லை நாம எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம் ஆனா ஏன் இப்படி நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெத்த உங்களுக்கு சரியான பாடத்தை தான் கத்து கொடுத்துருக்கீங்க சாந்தினி கோவம் அங்க இருந்து ரூமுக்குள்ள போயிட்டா நாட்களும் போச்சு ஒரு நாள் சூரியகாந்தம் பசங்க கிட்ட என்ன பசங்களாம் அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க பாட்டி நான் கருப்பாக பிறந்தது தப்பா இல்லை சீனா வெள்ளையாக பிறந்தது தப்பா கிஷோரு நம்ம கலரு வெளியில் தெரியறது அவ்வளவுதான் அது நம்ம குணம் கிடையாது உண்மையான நேரம் நம்ம குணத்துல தான் இருக்கு நம்மளுடைய நிறமும் அழகும் எப்பவுமே நிரந்தரம் இல்லை ஆனால் நாம் ஏதாவது நல்லது பண்ணோம்னா அது நிரந்தரமாக நிலச்சி நிற்கும் சரி எங்கள் அம்மா ஏன் பாட்டி எப்போ பார்த்தாலும் கருப்பு வெள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அது உங்க அம்மாவோட குணம் அம்மாவை எப்படியாவது மாற்றணும் பாட்டி அதுக்கு ஏதாவது பிளான் போடலாமா உங்க அம்மாவை மாற்ற முயற்சி பண்ணலாம் ஆனால் அவளை அசிங்கப்படுத்தக்கூடாது என்ன இருந்தாலும் அவள் உங்க அம்மா இல்லையா சரிங்க பாட்டி ஒரு நாள் கிஷோரும் சீனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க உங்க அம்மாவோட மேக்கப் கிட்ட வச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இதோ இந்த அடுப்பு கறியா அரிச்சு அதில் போட போறேன் ஏண்டா இப்படி பண்ற அது தப்பு இல்லையாடா என்ன நடக்குதுன்னு பாரு அப்போ உனக்கு புரியும் அப்படி சீனும் அவங்க அம்மா பயன்படுத்துகிற கிரீம்ல எல்லாம் அடுப்பு கறியை அரைச்சி போட்டுட்டான் சாந்தினி அதை தெரியாம அதை பயன்படுத்தினான் அம்மாடி சாந்தினி கொஞ்சம் டீ போட்டு வாமா இருங்க அத்த இதை எடுத்துட்டு வரேன் சரிம்மா எடுத்துட்டு வா அத்தை டீ எடுத்துக்கோங்க சாந்தினி உன் முகம் இவ்வளோ கருப்பா இருக்கு என்னத்தை பூசிக்கிட்டு இருக்க அப்படியா இருங்க கண்ணாடியில் பார்க்குற சாந்தினி அவனுடைய முகம் கருப்பா இருக்கிறத கண்ணாடியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா போய் முகத்தை கழுவுனாலும் கூட முகம் அப்படியே தான் இருந்துச்சு என்னாச்சு சாந்தனி எல்லாம் ஏன் கருப்பா இருக்கு பாருங்கத்த முகம் எவ்வளோ கருப்பா இருக்குன்னு கருப்பா இருக்கீங்கன்னு கோமலேக்காவை எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேன் ஆனால் தான் தெரியுது கருப்பா இருந்தா அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாந்தினி நீ என் தங்கச்சி மாதிரி என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் நம்ம ஒரே வீட்டு மருமகளுங்க தான் ஏங்கா என் மேல கோவமா இல்லையா எப்பவுமே உங்களை பார்த்து கருப்பு கருப்பு அப்படின்னு நான் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கேன் நான் ஏன் கோவப்பட போறேன் சாந்தினி நம்ம ரெண்டு பேரும் ஒரே விட்டு பொண்ணுங்க சரிவா நாம முதல்ல டாக்டர் கிட்ட போகலாம் உன் முகம் இப்படி ஏன் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம் நீ ஒன்னும் பயப்படாமாவா நான் பண்ணது தப்பு தான் இனிமே இப்படி எதுவும் பண்ண மாட்டேக்கா தான் அங்கே வந்த பசங்க பாட்டி பாத்தி அம்மா இப்படி மாறிட்டாங்கன்னு மொத்தத்தில் கலரை விட குணம்தான் முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்றும் இல்லை சாந்தினி நானும் பசங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடினோம் நாடகமா அப்படின்னா இந்த கலரு இதுவும் நாங்க பண்ணதுதான் இந்த கலரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அப்படியே இருக்கும் அந்த கலர் தயார் பண்ணி பசங்க கிட்ட கொடுத்ததே நான் தானே நீங்க பண்ணது எல்லாமே சரிதான் அத்த இன்னொருத்தங்க நிலமையிலும் போதுதான் அவங்க நிலைமையை நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும் இப்ப எனக்கு கோமலோட நிலைமை புரிஞ்சுது இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன் யாரையுமே அவமானப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா அணையிலிருந்து சாந்தனி அவனுடைய குணத்தை முழுசா மாத்திக்கிட்டா அதனால குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க இது இன்னைக்கான கதை இன்னொரு நல்ல கதையோடு உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நன்றி